வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே அடியேன் பதிவிடப்படும் தினசரி பஞ்சாங்க பதிவானது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அன்றன்றைய தினத்திற்கு உண்டான சூரிய உதயத்தை வைத்து நமது சேனலிலே தினசரி பஞ்சாங்க பதிவானது பதிவிடுகின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தினசரி பஞ்சாங்க பதிவினை நமது சேனலில் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 19/1/5126 நாள் 02/05/2025 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சைத்திர மாதம் சித்திரை மாதம் 19/1/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 2/5/2025. சூரியோதயமானது காலை 5 மணி 59 நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதோ. மாசமானது சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி 23 நாழிகை 16 வினாடி பிற்பகல் 3 மணி 17 நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பஞ்சமியாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளவிரே பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றைக்கு தான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் 31 நாழிகை 49 வினாடி, மாலை 6 மணி 23 நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதத்தில் ஆருத்ரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகு காலமானது காலை 10 மணி 29 நிமிடம் முதல் 11 மணி 59 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 2 மணி 59 நிமிடம் முதல் மாலை 4 மணி 29 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 29 நிமிடம் முதல் 8 மணி 59 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 5 மணி 59 நிமிடம் முதல் 8 மணி 59 நிமிடம் வரை சுக்கிரன், புதன், சந்திரன் ஓரைகள். காலை 9 மணி 59 நிமிடம் முதல் 10 மணி 29 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி 6 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 55 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 55 நிமிடம் முதல் மாலை 6 மணி 43 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 43 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 38 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 38 நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை 6 மணி 35 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. சுபம் அஸ்து. ததாஸ்து.